அனைவருக்கும் வணக்கம். ALP ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம், அடிப்படை ஜோதிடம் அறிவோம். எதுக்காகங்க நான் படிக்கணும்? நான் ஒரு ஜோதிடரை பார்த்து பலனை பார்த்து என்ன பலன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாமே, நான் எதற்காக ஜோதிடம் படிக்க வேண்டும்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கு இல்லையா? சரி, இப்போ என் குடும்பத்தில் நாலு பேர் இருக்காங்க. எனக்கு தேவை என்னுடைய தொழில் நல்லபடியாக வளர்ச்சி அடையணும், எனக்கு பொருளாதாரத்தில் தடைகள் இருக்கக்கூடாது என்பது. என்னுடைய அப்பா இருக்கார், அவருக்கு ஒரு ஐம்பத்தெட்டு அறுபது வயசு ஆகுது. அப்பாவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டும், அவருக்கு பெரிய அளவு தொந்தரவுகள் எதுவும் இருக்கக்கூடாது. அவர் திடகாரமாக, அவரும் அவருக்கு ஒரு பொருளாதார பற்றாக்குறைகள் இல்லாமல் பிஸ்னஸை நல்லபடியாக பண்ணணுங்கிற கே அவருக்கு கேள்விகள் இருக்கும். அம்மா இருக்காங்க, அம்மாவுக்கு தேவைகள் என்னவாக இருக்கும்? குடும்பத்தில் எல்லாரும் நல்லமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறது. உடன் பிறந்த தங்கை இருக்காங்க, தங்கைக்கு நல்லபடியாக வரன் பார்க்க வேண்டும், கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும், அதற்கான நல்ல மாப்பிள்ளை அமைய வேண்டும்னு. குழந்தை இருக்கான், அந்த குழந்தை நல்லபடியாக படிக்கணும், நல்லா இருக்கணும், அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் சிறப்பாக இருப்பதற்கான பொருளாதார தேவைகளை நான் பூர்த்தி செய்ய வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கும் இல்லையா? அப்போ ஒவ்வொருத்தருக்கா நீங்கள் ஜோதிடர்கிட்ட போய்கிட்டே இருக்கணுமா? சரி, அப்படியே போகிறோம், பார்க்குறோம். வருஷத்துக்கு ஒரு தடவை ஜோதிடம் பார்க்குறோம். வருஷத்திற்கு ஒரு தடவை மட்டும்தான் கிரகம் பெயர்ச்சி ஆகுதா? அந்த கிரக பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது மாதா மாதம், இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு நாளும் சந்திரன்கிறது மாறிக்கிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு ரெண்டே கால் நாளுக்கும் ஒரு முறை சந்திரன் ஒவ்வொரு பாவகத்தை சுற்றிக்கிட்டே தான் இருக்கு. சூரியன் ஒவ்வொரு மாசமும் மாறுது, செவ்வாய் ஒவ்வொரு ஒன்றரை மாசத்துக்கும் ஒரு தடவை மாறுது. இப்படி கிரகங்கள் ஒரு வருடத்திற்குள்ளாகவே பன்னெண்டு முறை அந்த ராசி கட்டத்தை வலம் வந்துடுது. அப்போ நமக்கு பிரச்சனைகளும் இந்த ஒரு வருடங்களுக்குள்ளாகவே அடிக்கடி வந்து போய்கிட்டு தான் இருக்கும். நம்ம ஜஸ்ட் ஒரு குரு பயிற்சி பலன் பார்க்குறோம், ஒரு வருஷத்துக்கான பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கோம். ரிஷபத்துல இருந்து இப்போ குரு Mithunam த்துக்கு மாற போறாரு, மேச ராசிக்கு இப்போ குரு ரெண்டுல இருந்து மூன்றுக்கு மாறுறாரு. இதுவரையும் பொருளாதாரம் ஓரளவு கிடைச்சிருக்கும். இதுக்கு மேல முயற்சி பண்ணி பண்ணிக்க போ போறீங்க. மூணுல குரு இருந்தால் முடிசூடிய மன்னனும் கடனாளி ஆவான்னு சொல்லப்படுது. அதனால கொஞ்சம் கவனமா இரு அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கடன் மட்டும்தான் கிடைக்குமா அவருக்கு? அவருடைய பல கேள்விகள் இருக்கும் அவருக்குள்ள. வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, அடிபட்டுருச்சா, ஆஸ்பத்திரிக்கு போகணுமா, ஏன் இப்படி ஆச்சு, எதனால் இப்படி ஆச்சு, பணம் வேணும், லோன் கிடைக்குமா, இப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கும் இல்லையா? ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம ஜாதகர்கிட்ட போகணுமா? வேண்டியது இல்லைங்க.
நம்ம இப்போ ஒரு அடிப்படை ஒரு கை வைத்தியம், நம்ம உடம்புக்கு முடியல ஒரு கஷாயம் வச்சு குடிக்கிறோம், ஒரு ஆவி பிடிக்கிறோம், ஒரு தலைவலிக்கு மாத்திரை வாங்கி போடுறோம். இந்த ஒரு அடிப்படை புரிதல் இருந்ததுன்னா நான் அடிக்கடி ஒரு ஜோதிடரை போக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு டாக்டரை தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. அந்த அடிப்படை புரிதல் உங்களுக்குள்ள வரணும் அப்படின்னா நான் என்னுடைய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும். இந்த கிரகங்கள் என்ன சொல்லுது, ஒவ்வொரு தன்மையும் நம்ம எண்ணக்கூடிய, நினைக்கக்கூடிய, பேசக்கூடிய அத்தனை செயல்கள்லையும் இந்த கிரகங்கள் தான் வேலை செய்யுதுங்க. ஒவ்வொரு கிரகங்களுக்குள்ளும் நம்ம இயக்கி இயங்கிக்கிட்டே தான் இருக்கோம், இயக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கோம். இந்த கிரகம் நல்லது, இந்த கிரகம் கெட்டது அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இன்னைக்கு நல்லா இருக்க நண்பன் நாளைக்கு பகையா போயிடுறான், நாளைக்கு எது பார்த்தா மூஞ்சியை திருப்பிக்கிட்டு போற நண்பன் உடம்பு சரியில்லைன்னா அவன் தான் முன்னாடி வந்து நின்று நமக்கு நல்லது பண்றான். இப்படி ஒவ்வொருத்தருடைய மனோபாவமும் எண்ணங்களும் குணங்களும் நிமிடத்திற்கு அண்ணன் தங்கச்சி அவ்வளோ உயிருக்கு உயிரா இருக்கும், நாளைக்கு அப்பா சொத்து பங்கு சரியா பிரிச்சு கொடுக்கலன்னு சண்டை வந்துடுது, ஜென்ம விரோதிகளாக மாறிடுறாங்க. அப்ப இந்த நிகழ்வுக்கெல்லாம் காரணம் என்ன? நான் வாங்கி வந்த வரமா, இல்லை எனக்கு மற்றவங்களால ஏற்படக்கூடிய சோதனைகளா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் அதுல இருந்து கவனமா இருக்கலாம் இல்லையா? அந்த ஒரு புரிதலை, ஒரு புரிந்துணர்வை, உணர்தலை உங்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் இந்த ALP ஜோதிடம். ரொம்ப காலம்லாம் நீங்க படிக்க வேண்டியதில்லை, ஒரு வருஷம் படிக்கணும், ரெண்டு வருஷம் படிக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டியதில்லைங்க. ஜஸ்ட் இது என்ன, கிரகங்கள்னா என்ன, கட்டம்னா என்ன, எது எங்க இருந்தா நமக்கு என்ன மாதிரியான விளைவுகளை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருந்தாலே போதுமானது. அந்த புரிதலை உங்களுக்கு கொடுப்பதற்கு தான் இந்த பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் உங்களுக்கு வழங்குகிறது. இதை பாருங்க, ஒரு தடவை இதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க ஒரு இதுலயே ஊறி ஒரு நல்ல ஒரு ஜோதிடர் அளவுக்கு நம்ம எல்லா விவரங்களையும் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை இதுக்கு மேலே இன்னொரு ஜோதிடர்கிட்ட போய் பார்த்து அவங்க இல்லை இதுதான் இதுதான் நடக்கும்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் படிச்சிருக்கேன், எனக்கும் தெரியும், இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தால் இது இந்த வேலையை தான் செய்யும், எனக்கு தெரியும், நீ பொய் சொல்றேன்னு சொல்ற அளவுக்காவது ஒரு ஜென்ரல் நாலேஜ் நமக்கு இருக்கணும் இல்லையா? அதை கொடுப்பது தான் இந்த ALP ஜோதிடம். உணர்வதும் உணர்த்துவதும் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்க படிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையை உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக தான் அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் பாருங்க, படிங்கன்னு சொல்றோம். எல்லாராலும் சாத்தியமாகுமா? கண்டிப்பா சாத்தியமாகணும். இதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும், இதுக்கெல்லாம் கணித முறைகள் வேணும், இதெல்லாம் பாரம்பரியமா வரணும், ரத்தத்துல ஊறணும், இந்த இனம் மட்டும்தான் படிக்கணும், இந்த மொழி மட்டும்தான் படிக்கணும், எந்த பாகுபாடும் இல்லை. உங்களுக்கு கன்னடம் தெரியுமா? கன்னடத்துல படிக்கலாம். இங்கிலீஷ் தெரியுமா? இங்கிலீஷ்ல படிக்கலாம். தெலுங்கு தெரியுமா? தெலுங்குல படிக்கலாம். ஹிந்தி தெரியுமா? ஹிந்தியில படிக்கலாம். தமிழ் தெரியுமா? தமிழில் படிக்கலாம். எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்குது. கணித முறைகளுக்கு சாஃப்ட்வேர் இருக்குது. போட்டு பார்த்து உங்களுக்கு என்ன பலன்கிறத நீங்களே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் எளிய பாடத்திட்டங்கள் அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் படிப்போம் வாருங்கள். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.